எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவில். நாங்கள் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் நிறைய பேருக்கு மொபைலில் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்கிறது தெரியல. இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவிலோட லிங்க் வந்ததும் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலில் நடக்கிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே என்னென்ன அப்லோட் பண்ணுறோமோ அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மக்களே, எல்லாரும் எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai.
Sri Mahalakshmi Shirdi Saibaba கோவில்ல தூணி வச்சிருக்காங்க. தூணி வச்சிருக்காங்க. இந்த தூணி பூஜை எல்லாருமே பாபா சொன்னது பாவங்கள் அவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் வழங்குவதாக கூறியிருக்கிறார்கள். பக்தர்கள் தூணி பூஜையில
தேங்காய், பட்டை தீபம், தங்கள் குறைகளை சொல்லி சாய்பாபாவின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். அவருடைய அருளால் பிரச்சனைகள் தீரும் என நம்புகிறார்கள். சுருக்கமாகச் சொன்னால், சாய்பாபாவுக்கு தூணி பூஜை செய்வது புனிதம், உடல் மற்றும் மனநோய் தீர்வு, பாவ நிவர்த்தி, வாழ்வில் தடைகள் நீக்கம் மற்றும் சாய்பாபாவின் ஆன்மீக ஆசீர்வாதம் பெறும் ஒரு நம்பிக்கை வழிபாடு ஆகும்.
பாபா வந்து விளக்குக்கு எண்ணெய் கேட்டு ஒரு பையனை அனுப்புவார் வணிகர்கிட்ட. அதனால் அவங்க என்ன செய்வாங்க, இது என்ன பாபா கிட்ட கொடுத்தா நமக்கு என்ன லாபம், ஃப்ரீயாக எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவன் திரும்பி வருவான், பாபா யாரும் நெய் கொடுக்கல, இது எண்ணெய் கொடுக்கல, விளக்கேற்றுறது எப்படி, இந்த தீபாவளிக்கு அகல் விளக்கு ஃபுல்லாக ஒளிரணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதனால் என்ன கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்ட உடனே பாபா அந்த துவாரகமாய்க்கு வர்றார். அதுவும் இந்த அக்னி அங்கே தான் இந்த இதுக்கு. அப்படி வரும்போது பாபா என்ன சொல்கிறாரு, தன்னுடைய கஃப்னியில் அந்த கஃப்னியை அப்படி மேலே போட்டுக்கிட்டு அழகாக ஒரு ஜக்கு எடுக்கிறாரு, தண்ணி எடுக்கிறாரு, கொஞ்சோண்டு தண்ணி குடிக்கிறார். குடிச்சிட்டு எல்லா விளக்குலையும் அவரே ஊற்றுறார், தண்ணி ஊற்றுறார். தண்ணி ஊற்றிட்டு திரி போடு அப்படின்றார். வாட்டர் வாட்டர் அது திரி போடுன்னு சொல்கிறார். அந்த திரி போடுன்னு சொன்ன உடனே என்ன ஆகுது, திரி போடுறாங்க. அப்போது பாபா வந்து இது ஏற்றுறாங்க. அதுக்கு நன்றி கடனை தான் சத்யசாயி இதில் ஒரு பாடல் இருக்குது, எல்லாரும் சேர்ந்து பாடலாம். அகண்ட ஜோதி ஜலாவோ அகண்ட, நீங்கள் நல்லா பாடுவீங்களே, தெரியுமா பாடு? சாயி மன மந்திரமே மன மந்திரமே அகண்ட ஜோதி ஜலாவோ அகண்ட ஜோதி ஜலாவோ. அந்த தீபாவளிக்கு அவர் ஏற்றின அந்த ஒளி அகில உலகம் எங்கும் ஈரேழு பதினாலு லோகத்திலையும் அந்த ஒளி வந்துதான். அந்த ஏற்றுனது ஷிரடியில் அந்த துவாரகமாயில. அப்போ அந்த ஒளி வந்து ஈரேழு பதினாலு லோகம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷிரடிக்கு ஓடி வந்துட்டாங்க. அருப்பமாக வந்து சிவபெருமான் அவதாரம் எடுத்திருக்காரு ஷிரடி சாயியான்னு சொல்லிட்டு எல்லாரும் தேவர்கள் முனிவர்கள் கிம்புருடர்கள் முனிவர்கள் எல்லாரும் வந்து வணங்குறாங்க. அது மாதிரி அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் நம்மளும் அதை பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, நம்ம வீட்டில் சப்போஸ் என்ன ஆகி போச்சுன்னா, யாருன்னா திடீர்னு ஏ நான் என்ன எக்ஸ்ட்ரா வாங்கி வந்திருக்கேன் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்வாங்க. தானாக கொடுப்பவர். நமக்கு மனசு தான் வேணும். அவர் அந்த பொறுமையும் நம்பிக்கையும் வச்சுட்டோன்னா எது வேணும்னாலும் எப்படி வேணாலும் செய்வார்.